திட்டம் தந்த சரித்திர நாயகன், அன்றும் இன்றும் என்றென்றும் மக்களில் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பித்த இந்த மாபெரும் இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். நம்முடைய இந்த மாபெரும் இயக்கத்தை 1.5 கோடி தொண்டர்களை உருவாக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு எஃகு கோட்டையாக 1.5 கோடி தொண்டர்களுடைய ஒரு மாபெரும் இயக்கமாக மாற்றி காட்டியவர் நம்முடைய மாண்புமிகு இதய டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அப்படிப்பட்ட மாபெரும் இயக்கத்தை உடைந்துவிடக்கூடாது, இரட்டை இலை சின்னம் முடக்கப்படக்கூடாது. அம்மாவுடைய ஆட்சி 2021 மட்டுமல்ல, மீண்டும் மக்களை சந்தித்து நம்முடைய புரட்சித் தலைவருடைய புகழையும் நம்முடைய அம்மாவுடைய புகழையும் என்றென்றும் இந்த மண்ணிலே நிலைநிறுத்தப்பட வேண்டும், புகழ் காக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் இன்றைக்கு அம்மாவுடைய அரசை மாண்புமிகு அருமையண்ணன் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலே இன்றைக்கு வழிநடத்தி கொண்டிருக்கின்றோம். எனவே இப்படிப்பட்ட நிலையில் பிளவுபடக்கூடாது என்ற அடிப்படையில் தான் பிரிந்து சென்ற அன்புக்குரிய சகோதரர்கள் திரும்பி வர வேண்டும், ஒன்றுபட வேண்டும் என்கின்ற அந்த கண்ணோட்டத்தோடு தான் கதவுகள் திறந்து வைக்கப்பட்டு அவர்கள் வர வேண்டும், பேச வேண்டும். அதன் மூலம் நான் ஏற்கனவே சொல்லியது போல இயக்கம் வலிமைப்பட வேண்டும், அம்மாவுடைய ஆட்சி இந்த தமிழ் மண்ணிலே என்றைக்கும் தொடர வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் இன்றும் நாங்கள் உள்ளோம். எனவே நிச்சயமாக அவர்கள் அதை மறுபரிசீலனை செய்து அந்த கதவுகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கிற நிலையில் இயக்கத்தின் நலன் கருதி 1.5 கோடி தொண்டர்களை கட்டி காக்கின்ற ஒரு நிலை கருதி அம்மாவுடைய ஆட்சி தொடர வேண்டும் தமிழ்நாட்டிலே என்ற அந்த உணர்வோடு அந்த நிலையோடு அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு வருவார்கள் என்ற அந்த நம்பிக்கை இருக்கின்றது.
சார், இப்போ வந்துட்டு நேற்று வந்துட்டு மதுரையில் பேசின செல்லூர் ராஜு வந்துட்டு மதுரையில் செல்லூர் ராஜு நேற்று நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசும்போது கட்சிக்குள்ள வந்துட்டு நிறைய கிரிமினல்கள் உள்ள வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அவர் கிரிமினல்கள்னு யாரை சொல்றாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
அது நான் நேற்றைக்கு GST கூட்டத்திலே இருந்தேன். அவர் என்ன சொன்னார் என்பது எனக்கு தெரியாது, நீங்கள் சொல்லி தான் தெரியும். அதனால் அவரிடத்தில் தான் அது பற்றி அது நீங்கள் வந்து கருத்து கேட்க வேண்டும்.
சார், நேற்று போயஸ் கார்டன் உள்ள.
அம்மாவுடைய ஆட்சியை யாராலும் கலைக்க முடியாது. தரமான ஆட்சி, உறுதியான ஆட்சி, என்றென்றும் தமிழ்நாட்டிலே தொடர்கின்ற ஆட்சி தான் நம்முடைய அம்மாவுடைய ஆட்சி. எனவே அது ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, வேறு யாராக இருந்தாலும் சரி, அந்த கனவு என்பது பலிக்கவே பலிக்காது. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
சார், மீண்டும் சார் இப்போ வந்துட்டு ஓபிஎஸ் அணி வந்துட்டு அந்த மெர்ஜர் டீம் வந்துட்டு கலைச்சிருக்காங்க.
நேற்றைய தினத்துல தீபா
மீண்டும் வந்துட்டு இணைப்புக்காக நீங்க வந்துட்டு என்ன மாதிரியான முன்னெடுப்புகள் அவங்கள நோக்கி போகுது? ஏற்கனவே வந்துட்டு ரெண்டு தரப்புல இருந்தும் நிர்வாகிகள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப நீங்க மறுபடியும் அவங்கள போய் சந்திச்சு பேசுறதுக்கான திட்டம் இருக்கா?
அதுதான் இரண்டு தரப்பிலையும் தொடர்ந்து பேசப்பட்டு வருகின்றது, வந்தது, வருகின்றது. எனவே அந்த இணைப்பு குறித்து நான் ஏற்கனவே சொல்லியபடி அந்த கதவுகள் மூடப்படவில்லை, அது திறந்தே இருக்கின்றது. எனவே தாராளமாக வந்து அவர்கள் வந்து இணைந்து அவர்கள் என்ன விரும்புகின்றார்களோ அதை வந்து பேசி அதை வந்து தீர்த்து கொள்ளலாம். எனவே தான் வாருங்கள் பேசுங்கள் என்று தான் சொல்லுகின்றோம். ஒவ்வொரு முறையும் வாருங்கள் பேசுங்கள், அதற்குரிய தீர்வை காணுங்கள், அம்மாவுடைய ஆட்சி தொடர்ந்து நடத்துவோம், இரட்டையிலை மீட்போம், நம்முடைய கழகத்தை கட்டி காப்போம் என்ற அந்த உணர்வோடு தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். நிச்சயம் அதை மறுபரிசீலனை செய்து இணைவார்கள் என்ற அந்த நம்பிக்கை இருக்கின்றது.
சார், நேற்று போயஸ்ல
இல்ல, அவங்க சொல்லும்போது வந்துட்டு
சார், நேற்றைய
சார் ஒரு
சசிகலாவையும்
தினத்துல போயஸ் கார்டன்ல தீபா
ரிப்போர்ட்டர்,
தினகரனையும் நீக்கினா மட்டும்தான் அந்த இணைப்பு சாத்தியம்னு சொல்றாரு.
வரும்பொழுது செய்தியாளர்கள் தாக்கப்பட்டிருக்காங்க. இது தொடர்பாக செய்தியாளர் மீதும் ஒளிப்பதிவாளர் மீதும் போயஸ்காரனுடைய காவலாளர் கொடுத்த புகார் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு.
அதுவும் இல்லாம அவர் மேல வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு சார்.
ஆனா தாக்கப்பட்டது வந்து பாதிக்கப்பட்டது பத்திரிகையாளர், தலையெல்லாம் வீங்கிருக்கு. உங்களுடைய அரசு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க?
நேற்று தினம் நான் வந்து சென்னையில் இல்லை, ஜிஎஸ்டி கூட்டத்தில் இருந்த காரணத்தினால் முழுமையான அளவிற்கு தகவல் வந்து தெரிவதற்கு வாய்ப்பில்லை. காலையில் கூட நான் வீட்டிலிருந்து இல்லத்திலிருந்து வரும்போது கிளம்பும்போது சில நண்பர்கள் கேட்டார்கள். எனவே அது பற்றி முழுமையாக தெரிந்த பின்பு தான் நான் எந்த கருத்தையும் நான் சொல்ல முடியும்.
சார், ஜிஎஸ்டி
சார், இணைப்புக்கான வாய்ப்புகள் வந்துட்டு இன்னும் உயிர்ப்போட இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. ஆனா வந்துட்டு நேற்றைய தினம் ஓபிஎஸ் சொல்லும்போது சசிகலா தினகரன் வந்துட்டு கட்சியிலேருந்து நீக்கினா மட்டும்தான் இணைப்பு சாத்தியம்னு சொல்றாரு. சோ அதை நீங்க ஏத்துக்கிறதா எடுத்துக்கலாமா இதை?
ஏற்கனவே நான் சொல்லிய மாதிரி நாங்கள் எங்களை பொறுத்தவரை வந்து தெளிவாகவே இருக்கின்றோம். ஏற்கனவே எடுத்த நிலைப்பாட்டில் தான் இருக்கின்றோம். அந்த நிலைப்பாட்டில் எந்த விதமான மாற்றமும் இல்லை.